Hello, வணக்கம். Welcome to Arivalai F M podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
நாள்தோறும் நாயன்மார் கதை கேட்கும் நல்லோர்க்கு அன்பான வணக்கம். சோழ நாட்டிலே அமைந்துள்ள ஒரு சிவத்தலம் எருக்கத்தம்புலியூர். எருக்கஞ்செடிகள் நிறைந்த ஊர். வெள்ளெருக்கம் சிவத்தலத்தினுடைய ஸ்தல விருட்சமாகும். அந்த கோவிலில் எழுந்தருளியிருக்கும் சிவனுக்கு நீலகண்டேஸ்வரர் என்று பெயர். அங்கிருக்கிற உமாதேவியாருக்கு நீலமலர் கண்ணம்மை என்றும் பெயர். இத்தகைய தெய்வ வளமிக்க நகரத்திலே பாணர் மரபிலே பிறந்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அவருடைய மனைவி மதங்க சூளாமணி. இசையே வடிவெடுத்த பாணர் வாழ்க்கை துணைவியார் இருவரும் இணைந்து இறைவனை யாழிசையோடு பாடி எல்லையில்லாத இன்பமடைந்தனர். யாழ் மீட்டுவதிலே வல்லவர் யாழ்ப்பாணர். மனைவியோ ஏழிசையிலும் வல்லவர். மிக இனிமையாக திருப்பதிகங்களுக்கு பண்ணமைத்து பாடுபவர். இவர்கள் ஒவ்வொரு சிவத்தலமாக சென்று யாழிசைத்து எம்பெருமான் அருள் பெற்று பெருமையுற்றனர். சோழ நாட்டில் இருக்கிற எல்லா சிவன் கோயில்களையும் கண்டுகளித்து பேரின்பம் அடைந்த தம்பதியினர் மதுரைக்கு பாண்டிய நாட்டிற்கு சென்றனர். அந்த காலத்தில் பாணர் குலத்தைச் சேர்ந்தோர் ஆலயத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. மதுரையின் சோமசுந்தர கடவுளை நேரிலே தரிசிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனால் கோவிலின் உள்ளே செல்ல அனுமதி இல்லாத காரணத்தால் ஆலயத்தின் வெளியே நின்று யாழ் மீட்டினார் நீலகண்ட யாழ்ப்பாணர். அவருடைய மனைவி மதங்க சூளாமணி அம்மையாரும் அங்கிருந்தே இறைவன் புகழை பாடினார். பாணருடைய யாழ் இசையிலே உருகிய சோமசுந்தர கடவுள் அவரது பக்தரின் பெருமையை உலகிற்கு அறிவிக்க சிவத்தொண்டர்கள் அனைவரின் கனவிலும் எழுந்தருளி யாழ்ப்பாணரையும் அவரது மனைவியையும் கோவிலினுள்ளே அழைத்து வருக என்று ஆணையிட்டார். அதே போல பாணரது கனவிலும் வந்து செய்தியை தெரிவித்தார். அடுத்த நாள் வழக்கம் போல தம்பதிகள் மதுரை கோவிலுக்கு வெளியே நின்று யாழ் மீட்டி இசை கூட்டி பாடல் புனைந்தனர்.
அப்பொழுது அடியவர்கள் அனைவரும் அங்கே வந்து உள்ளே வருக, இருவரும் ஆலயத்தினுள் வருக என்று கேட்டுக்கொண்டு அழைத்துச் சென்றனர். பக்தி வெள்ளத்தில் மூழ்கிய இருவரும் தரை ஈரமாக இருப்பதை கூட பொருட்படுத்தாமல் ஈரத்தரையிலே அமர்ந்து மெய்மறந்து யாழை மீட்டி பாடத் தொடங்கினர். இவர்களுடைய இன்ப இசையில் மயங்கிய மதுரையம்பதி எம்பெருமான் தரையின் குளிர்ச்சி பட்டு யாழின் சுருதி குறைந்துவிடுமே என்று திருவுள்ளம் கொண்டார். மீண்டும் அசரீரி வாயிலாக ஒலித்தார். நிலத்திலிருந்து பாடினால் ஈரத்தால் யாழ் கெட்டுவிடும், எனவே அவர்களுக்கு பாட சுந்தர பலகை ஒன்று தருக என்று ஆணையிட்டார். தொண்டர்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பலகையை எடுத்து வந்து அவர்களுக்கு வழங்கினர். அந்த பலகை பீடத்தின் மீது அமர்ந்த நீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணி அம்மையும் அழகிய இனிய தெய்வ சக்தி மிக்க பக்தி பாடல்கள் பலவற்றை பாடி அனைவரையும் மெய்மறக்கச் செய்தனர். பிறகு பல தலங்களை தரிசனம் செய்த பின் திருவாரூருக்கு சென்றடைந்தனர். திருவாரூரிலே இருந்த அன்பர்கள் கனவிலே தோன்றிய இறைவன் எமது அடியவன் பாணனுக்கு திருக்கோவிலுள் வேறு வாயில் அமைத்து அதன் வழியாக கோவிலுக்குள் அழைத்து வருக என்று கட்டளையிட்டார். மறுநாள் தொண்டர்கள் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வருகை தரும் பொருட்டு கோயிலின் வடக்கு திசையில் புதிதாக வாயில் ஒன்றை உருவாக்கினர். அந்த வடதிசை வாயிலின் வழியாக நீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவரது மனைவியாரையும் எம்பெருமான் திருமுன் எழுந்தருளச் செய்தனர். யாழ்ப்பாணர் பெருமானை கண்குளிர கண்டு மகிழ்ந்து பக்தி பாடல்களை எப்பொழுதும் போல் யாழ் கூட்டினார். சில நாட்களில் அங்கிருந்து புறப்பட்டனர். சிவத்தலங்களை தரிசித்துக் கொண்டே சீர்காழியம்பதியை வந்தடைந்தனர். அங்கே ஆளுடைய பிள்ளையாகிய திருஞான சம்பந்த பெருமானை கண்டு வணங்கினர். பாணருடைய யாழிசையில் எல்லையில்லாத இன்பமடைந்தார் திருஞான சம்பந்த பெருமான். அவர் இயற்றிய தேவார பதிகங்களுக்கு இவர்கள் இசை கூட்டி பாடினர். இறுதியிலே திருப்பெருமணநல்லூரில் நடைபெற்ற திருஞான சம்பந்தரின் திருமண நாளன்று இறைவனோடு ஜோதியாக ஐக்கியமாகினர். ஆன்மீக அன்பர்களே, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இல்லையானால், அவர் மனைவி மதங்க சூளாமணி இல்லையானால் இன்று நம்முடைய திருப்பதிகங்கள் பண்ணமைத்து இசையோடு பாடப்பட்டிருக்காது என்கிற செய்தியை அறிந்து நாயன்மார் வரிசையில் அவர்களை போற்றுவோம். அன்புடன் நாராயணமூர்த்தி. நன்றி, வணக்கம்.